ஒரு அயல்நாட்டு வாணிபர் ஒரு சின்ன நகரத்துக்கு வந்து ஒரு அதிசயமான கோழியை ஒண்ணு வாங்குறாரு. அது ஒரு தங்க முட்டையிடுற கோழி. தினமும் தங்க முட்டை இடுமா. அதை நிறைய விலை கொடுத்து வாங்குறாரு. இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் ரகசியமாவே வச்சிருக்காரு. அந்த கோழியை யாராவது திருடிட்டு போயிடுவாங்கன்னு அவரு பாதுகாப்பா வச்சிருக்காரு. அதுக்குன்னு நிறைய காவலாளிகள் வேற போட்டு பாதுகாப்பா வச்சிருக்கும் போது ஒரு மூணு திருடங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதுல ஒருத்தன் வேகமா ஓடுறவன், இன்னொருத்தன் பெரிய பலசாலி, மூணாவதுல இருக்க வந்து நல்ல தந்திரவாதி. இப்படி மூணு திருடனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுமே மூணு பேருமே திட்டம் போடுறாங்க. ராத்திரியோட ராத்திரியா அந்த கோழியை திருடிட்டு ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டாங்க. இப்ப ஒரு காட்டுக்குள்ள வந்து அந்த கோழியை எப்படி சமமா பிரிக்கலாம்னு அங்க சண்டை வர ஆரம்பிச்சது. அப்ப முதல் திருடன் சொன்னா, நான் தான் இந்த கோழியை தூக்கிட்டு ரொம்ப தூரம் ஓடி வந்திருக்கேன், அந்த வியாபாரி என்ன பிடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டேன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த பலசாலி, நான் தான் அந்த வீட்டுக்குள்ள போய் அத்தனை காவலாளியை சமாளிச்சு அந்த கோழியை திருடிட்டு வந்தேன்னு சொல்றான். மூணாவது திருடன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா, நம்ம எதுக்கு சண்டை போடணும், இந்த கோழியை சமமா பிரிக்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்படி சொன்னதுமே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் குழப்பமா அவனை பார்த்தாங்க. அப்போ அந்த தந்திரசாலி சொன்னா, இது வெறும் கோழி மட்டும்தான், இதை பிரிச்சு ஒண்ணு ஆக போறது கிடையாது. இந்த கோழிக்கு உரிமையாளர்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு நான் சொல்றேன். அது தங்க முட்டை போட்டாதானே அது தங்க கோழி, அது வரைக்குமே இது வெறும் கோழி தானே. மூணு பேர் இது பக்கத்திலேயே தூங்குவோம், யார் பக்கத்துல அந்த கோழி முட்டையிட்டு இருக்கோ அவங்களுடைய கோழி தான் இது, சரியா? ஆனா மிச்சம் இருக்கிற ரெண்டு பேருக்கு அந்த கோழியோட உரிமையாளர் வந்து ஒவ்வொரு முட்டைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுக்கணும், சரியா? இந்த மாதிரி எல்லாம் சொன்னதுமே இது ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கு, இப்படியே பண்ணலாம்னு மூணு பேரும் அந்த கோழியை சுத்தி படுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த தந்திரசாலி ராத்திரியோட ராத்திரியா கண் முழிச்சு அவன் பையுக்குள்ள ஒரு தங்க முட்டை ஒண்ணு வச்சிருந்தான். அந்த வீட்டுல இருந்து தூக்கிட்டு வரும் பொழுதே அந்த கோழி ஒரு தங்க முட்டை இட்டு இருந்துச்சு. அதை எடுத்து அந்த பலசாலிக்கு ரொம்ப பக்கத்துல வச்சுட்டு படுத்துட்டான். காலையில எந்திரிச்சதுமே அந்த பலசாலி கிட்ட கோழி முட்டையிட்டு இருக்கிறத பார்த்ததுமே கோழி என்னோடது கோழி என்னோடதுன்னு அவன் பயங்கரமா சத்தம் போட்டான். அப்ப மிச்சம் இருக்கிற அந்த ரெண்டு பேருமே அமைதியா அவன் கொடுக்கிற காசை நல்லா வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுல இந்த தந்திரசாலி என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் ஏன் அந்த முட்டையை தூக்கி அந்த பலசாலி கிட்ட கொடுத்தான் தெரியுமா? அவன் நினைச்சிருந்தா அவன் பக்கத்திலேயே அந்த முட்டையை வச்சிருக்கலாம். ஆனா அவன் அப்படி செய்யல. இப்போ அந்த வேகமா ஓடுறவன் கிட்ட அந்த முட்டையை வச்சிருந்தா நிச்சயமா அந்த பலசாலி சண்டை போட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பான். இன்னொரு பக்கம் இந்த முட்டையை அந்த தந்திரசாலி வச்சிருந்தா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இவனை ஈஸியா தோக்கடிச்சிருவாங்க. ஆனா அந்த பலசாலி கிட்ட இருந்துச்சுன்னா அவன் பணம் கொடுக்கட்டும், சண்டையும் வராது. யார் கையில கோழி இருக்கோ அவங்க வந்து ஒரு பெரிய அளவிலான பணத்தை அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். இப்போ இந்த பலசாலியும் சந்தோஷமாயிட்டான், அந்த வேகமா ஓடுறவனுக்கும் இது நல்லதா தான் பட்டுச்சு, எந்த ஒரு சண்டையும் இல்லாம பிரிச்சாச்சுன்னு சொல்லி. இந்த தந்திரவாதி நம்ம எதுவுமே செய்யல, பிளான் மட்டும் தான் போட்டு கொடுத்தோம், அதுக்கே இவ்வளவு பெரிய பணம் வந்துச்சுன்னா இதுக்கு மேல வேற என்ன வேணும்னு இப்படி சந்தோஷமா மூணு பேரும் பிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு மனுஷனுக்கு பலமும் திறமையும் மட்டும் பத்தாது, புத்திசாலித்தனம் வேணும். புத்திசாலித்தனம் இருந்தா மட்டும்தான் அவன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சமாளிச்சு தன்னோட வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியும்.